25 கோடி ரூபாய் பெறுமதியான மற்றொரு மாணிக்க கல் பொதி தொடர்பில் கோப் குழுவில் வெளிக்கொணர்வு. 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற பஸ் கொள்வனவினால் 3000 மில்லியன் ரூபாய் நட்டம், கணக்காய்வு அறிக்கையில் வெளிக்கொணர்வு. முன்னாள் அமைச்சர் மர்வின் சில்வா கைது. 146வது நீல வர்ணங்களின் சமர் மாபெரும் கிரிக்கெட் போட்டி கொழும்பு SSC மைதானத்தில் ஆரம்பம். பணைய கைதிகளை விடுவிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதியினால் ஹமாஸுக்கு இறுதி எச்சரிக்கை.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். உரிய வகையில் வரி செலுத்தாததால் 2024ஆம் ஆண்டு நீதிமன்ற உத்தரவுக்கமைய தேசிய ரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரண அதிகார சபையின் பொறுப்பில் வைக்கப்பட்ட ரத்தினக்கல் அடங்கிய பொதியொன்று அனுமதியின்றி விடுவிக்கப்பட்டுள்ளதாக கோப் குழுவில் நேற்று தெரியவந்துள்ளது. இது தொடர்பிலான விரிவான செய்தியை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். விஞ்ஞான ரீதியான அடிப்படை மற்றும் தேவைகள் குறித்து ஆராய்ந்து இந்தியாவிலிருந்து பஸ்களை கொள்வனவு செய்வதன் காரணமாக 3010 மில்லியன் ரூபாவை மேலதிகமாக செலுத்த நேரிட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்டுள்ள 2024ஆம் ஆண்டுக்கான வருடாந்த கணக்காய்வு அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்திய கடன் திட்டத்தின் கீழ் கிடைத்த 20 மில்லியன் அமெரிக்க டாலரை பயன்படுத்தி இந்த பஸ்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. 2018ஆம் ஆண்டில் அமைச்சரவை வழங்கிய அனுமதிக்கமைய 54 ஆசனங்கள் மற்றும் தலா 35 ஆசனங்களை கொண்ட 500 பஸ்களை கொள்வனவு செய்வதற்கான கொள்முதல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. எனினும் 2020ஆம் ஆண்டில் அரசாங்கம் மேற்கொண்ட புதிய கொள்கைக்கு அமைய இதற்கு பதிலாக 600 பஸ்களை கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. 45 ஆசனங்கள் மற்றும் 35 ஆசனங்களை கொண்ட பஸ்கள் இதில் அடங்குகின்றன. இதற்கமைய ஏற்கனவே திட்டமிடப்பட்டதை விட மேலதிகமாக 100 பஸ்களை கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. எவ்வாறாயினும் இந்த அனைத்து கொள்முதல் நடவடிக்கைகளுக்கும் புறம்பாக அமைச்சரவையின் ஒப்புதலுடன் 2023ஆம் ஆண்டில் 500 புதிய பஸ்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. 32 ஆசனங்களை கொண்ட பஸ் ஒன்று 26,662.5 அமெரிக்க டாலருக்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. 500 பஸ்களும் 1,33,11,250 அமெரிக்க டாலருக்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. இலங்கை ரூபா பெறுமதியில் பஸ் ஒன்று 11.2 மில்லியன் ரூபாவாகும் என கணக்காய்வு அறிக்கை தெரிவிக்கின்றது. இது 2018ஆம் ஆண்டு கொள்முதல் செயல்முறையின் அடிப்படையில் கொள்வனவு செய்ய திட்டமிடப்பட்ட பஸ் ஒன்றுக்கான விலையை விட 6.2 மில்லியன் ரூபாய் அதிகமாகும்.
மீகெஸ் ஆரே கஜ்ஜா என அழைக்கப்படும் அருண விதானகமையை கொலை செய்யப்பட்டமை 5 லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது.
இதில் 2.5 லட்சம் ரூபாய் சந்தேக நபரின் மனைவியின் வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். எஞ்சிய பணம் வங்கியில் வைப்பிலிடப்படும் என்ற இணக்கப்பாட்டுடன் இந்த கொலை சம்பவம் இடம்பெற்றுள்ளது. எவ்வாறாயினும் இதுவரை அந்த பணம் சந்தேக நபருக்கு வழங்கப்படவில்லை என்பது சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரியவந்துள்ளதாக போலீசார் கூறினர். மீகசாரே கஜா கடந்த பிப்ரவரி 18ஆம் திகதி மித்தனிய பகுதியில் சுட்டுக் கொல்லப்பட்டார். இந்த சம்பவத்தில் காயமடைந்த 2 பிள்ளைகளும் உயிரிழந்தனர். முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மற்றொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். காணி மோசடி தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மகர நீதவான் நீதிமன்றத்தில் இன்று ஆஜர்படுத்தப்படவுள்ளனர்.
இதற்கமைய முன்னாள் அமைச்சருடன் கைது செய்யப்பட்டுள்ள சந்தேக நபர்களின் எண்ணிக்கை 3ஆக அதிகரித்துள்ளது. கிரிபத்கொட புதிய நகர திட்டத்துக்காக களனி பிரதேச செயலகத்தினால் 6 ஏக்கர் ரூட் 3 11 பர்ச்சஸ் காணி சுவீகரிக்கப்பட்டிருந்தது. நகர திட்டத்தை தயாரித்தல், நடைமுறைப்படுத்துதல் ஆகியன களனி பிரதேச சபையிடம் ஒப்படைக்கப்பட்டது. இதில் 0.2137 ஹெக்டேயர் சிறுவர் பூங்கா மற்றும் நீரூற்றுக்காக ஒதுக்கப்பட்டிருந்தது. இந்த காணியினை முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா மேலும் மூவருடன் இணைந்து போலி உறுதிப்பத்திரங்களை தயாரித்து 30 லட்சம் ரூபாவுக்கு விற்பனை செய்துள்ளமை குறித்து தகவல்கள் வெளியானதாக போலீசார் குறிப்பிட்டனர். இதனால் அரசாங்கத்துக்கு ஏற்பட்ட நட்டம் 75 மில்லியன் ரூபாவாகும். சம்பவம் தொடர்பில் மெர்வின் சில்வா உள்ளிட்ட 7 பேருக்கு எதிராக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
The Local Government Election Sri Lanka 2025.
இந்த ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் கதிரை சின்னத்தில் போட்டியிடும் பொதுஜன ஐக்கிய முன்னணி கொழும்பு மாவட்டத்தில் 13 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான கட்டுப்பணத்தை இன்று செலுத்தியது.
கொழும்பு மாவட்டத்தில் உள்ள மாவட்ட செயலகத்தில் கட்டுப்பணம் இன்று வைப்பிலிடப்பட்டது. கண்டி, கொழும்பு, கம்பஹா, ரத்னபுரி, அம்பாறை மாவட்டங்களில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் செயற்பாடுகள் நேற்று முன்தினம் ஆரம்பமான நிலையில் மார்ச் 19ஆம் தேதி நிறைவடையவுள்ளது. எனினும் 8, 9, 13, 15, 16ஆம் தேதிகளில் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்படாது என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் 17ஆம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்யப்படும். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடம் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் 12ஆம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைவதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை எதிர்வரும் 12ஆம் தேதிக்கு முன்னர் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் நீடிக்கப்படாது என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தபால் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்ப படிவங்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும்.
தம்ரோ ஏர் கண்டிஷனிங் சொல்யூஷன்ஸிடமிருந்து பானசோனிக் இனோவெக்ஸ் ஏசி கடனட்டை உடையவர்களுக்காக மாதாந்த கொடுப்பனவு 3200 ரூபாயிலிருந்து சகல தம்ரோ காட்சியர்களிலிருந்தும்.
உங்களோட எந்த ஒரு பிரச்சனைக்கும் என்கிட்ட தீர்வு இருக்குது.
அப்படித்தான் எல்லாரும் சொல்றாங்க.
தீர்க்கக்கூடிய பிரச்சனையா இவங்களுக்கு இருக்கு. அவங்களோட வீட்டுல டேட்டா டிமாண்டுக்கு செட் ஆகுற சொல்யூஷன் ஒண்ணு என்ன தேடி தரவா?
சில் சில் ப்ரோ, GB 45 தர்ற டயலாக் வீட்டுக்கே வைஃபை ரீலோட் ஒன்னு போட்டு இந்த பிரச்சனையை சில்லா தீர்த்து கொள்ளுங்க.
தொடர்கின்றன. உரிய வகையில் வரி செலுத்தாததால் 2024ஆம் ஆண்டு நீதிமன்ற உத்தரவுக்கமைய தேசிய ரத்தினக்கல் மற்றும் தங்க ஆபரண அதிகார சபையின் பொறுப்பில் வைக்கப்பட்ட ரத்தினக்கற்கள் அடங்கிய பொதியொன்று அனுமதியின்றி விடுவிக்கப்பட்டுள்ளமை கோப் குழுவில் நேற்று தெரியவந்தது.
මැණික්කා ස්වර්ණභරණ අධිකාරිය සැප්තැම්බර් මාස 20
தேசிய ரத்தினங்கள் மற்றும் தங்காபரண அதிகார சபை கடந்த செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி 25 கோடி ரூபாய் பெறுமதியான ரத்தின கற்கள் அடங்கிய பொதியொன்றை விடுவித்துள்ளது. இந்த ரத்தின கற்கள் அடங்கிய பொதி ஏற்றுமதி செய்யும் போது உரிய நடைமுறையின் கீழ் வரி செலுத்தப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படாததால் அதனை அரசுடைமையாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டது. தேவையான சட்ட நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு கோரி அது ரத்தினங்கள் மற்றும் தங்காபரண அதிகார சபையிடம் கையளிக்கப்பட்டது. முதலில் கூறுங்கள், 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி பதவியில் இருந்த அமைச்சர் யார்?
සැප්තැම්බර් මාස 20 වෙනකොට හිටපු ඇමතිවරයා කවුද?
அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சராக ரமேஷ் பத்திரன தான் செயற்பட்டார்.
රාජ්‍ය ඇමතිවරයා චාමර සම්පත් දසනායක.
சாம சம்பத் தசநாயக.
සභාපතිවරයා
විරාජ් ඩි සිල්වා මහතා.
விராஜித சில்வா. தவிசாளர் அவர்களே, இது தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை நடைபெற்றது. 2014ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 18ஆம் தேதி பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு என்னிடம் உள்ளது.
තමයි මං ගාව නියෝගය තියෙනවා.
இதில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 1993ஆம் ஆண்டின் 50ஆம் இலக்க தேசிய ரத்தினங்கள் மற்றும் தங்காபரண அதிகார சபை சட்டத்திற்கமைய தேவையான நடவடிக்கைகள் எடுக்குமாறு கூறப்பட்டுள்ளது. நீங்கள் இதனை பணிப்பாளர் சபையின் அனுமதிக்கு அனுப்பி வைத்தீர்களா?
අප්‍රූවල් එකට දැම්මද?
සම්බන්ධ බෝඩ් එක දැනුවත්.
බෝඩ් එක දැනුවත්. ඒතර බෝඩ් එක දැනුවත් කරේ කොහොමද? Board of director board paper එකකින් නෙමෙයිද?
මං දන්න තරමින් නම් නැහැ.
බෝඩ් එක කැඳෙව්වද ඔය නඩු තීන්දුවෙන් පස්සේ?
අගෝස්තු මාසේ බෝඩ් එක
ஆகஸ்ட் மாதம் பணிப்பாளர் சபை கூடியதன் பின்னர் ஜனவரி மாதமே மீண்டும் கூடியது. அத்தகைய ஒரு விடயம் ஜனவரி மாதம் நடைபெற்ற கூட்டத்தில் முன்வைக்கப்படவில்லை.
ආවේ නෑ එහෙම එකක්.
ඒක කෝටි 25ක්
இது 25 கோடி ரூபாய் பெறுமதியான மாணிக்கக்கல் பொதி சட்டவிரோதமாக ஏற்றுமதி செய்ய முயற்சித்த நிறுவனத்திடம் மீள கையளிக்கப்பட்டுள்ளது. பொதுவாக அவர்களிடமே அதனை ஒப்படைக்க முடியாது. ஆனால் 10,000 ரூபாய் அபராதத்தை விதித்து அவரிடமே விடுவிக்கப்பட்டுள்ளது.
දඩයකට යටත් කරලා ඉවරයි.
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உத்தியோகபூர்வ கடன் வழங்குனரின் உடன்படிக்கைக்கான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் நடவடிக்கை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இது தொடர்பான கலந்துரையாடல் அண்மையில் நடைபெற்றது. கடன் வழங்குனர் குழு பல உறுப்பு நாடுகளுடன் ஆன்லைன் ஊடாக இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டது. உத்தியோகபூர்வ கடன் வழங்குனரின் உடன்படிக்கை தொடர்பான நிபந்தனைகளை விரைவாக நிறைவேற்றுவதற்கும் அரசாங்கம் திட்டங்களை வகுத்துள்ளதாகவும் நிதி மற்றும் திட்டமிடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு 17 நாடுகளை கொண்டுள்ளது. அந்த நாடுகளுடன் தனித்தனியாக ஒப்பந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. யுத்தத்தினால் கைவிடப்பட்ட ஒட்டுச்சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை நாளை மீண்டும் திறக்கப்பட உள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி பிரதி அமைச்சர் சத்துரங்க அபேசிங்க பாராளுமன்றத்தில் இன்று தெரிவித்தார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை கூறினார்.
ஒட்டி சுட்டான் ஓட்டு தொழிற்சாலை சம்பந்தமாக பல வருடங்களாக இடம்பெயர்வு போர் காரணமாக அது மூடப்பட்டிருக்கிறது. அதை திறப்பதனூடாக பல பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அதனூடாக காண முடியும். அதைவிட பல பேருக்கு வேலைவாய்ப்புகளை வழங்குவதனூடாக அந்த ஏழை மக்களுடைய பொருளாதார பிரச்சனையை நீக்க முடியும் என்பது இந்த என்னுடைய கருத்தாக இருக்கிறது. ஆகவே இந்த ஓட்டு தொழிற்சாலையை திறப்பதற்கான முயற்சிகளை அமைச்சர் அவர்கள் கவனம் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
කර්මාන්ත ශාලාව 1990 දී තමයි අතෑරලා තියෙන්නේ LTT.
LTTE யுத்த கால பகுதியில் இந்த தொழிற்சாலை 1980ஆம் ஆண்டு கைவிடப்பட்டுள்ளது. 2015ஆம் ஆண்டு முதல் தொழிற்சாலையை மீள ஆரம்பிப்பதற்கு முயற்சிக்கப்பட்டுள்ளது. எனினும் அந்த முயற்சி வெற்றியளிக்கவில்லை. கடந்த 4 மாதங்களில் புதிய தலைவரின் தலைமையில் விரைவாக தொழிற்சாலையை ஆரம்பிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். தொழிற்சாலையின் உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் நடவடிக்கை எடுத்துள்ளோம். மார்ச் மாதம் 7ஆம் தேதி, அதாவது நாளை இந்த வேலை திட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. இதனூடாக அந்த பிரதேச மக்களுக்கும் வடமாகாண மக்களுக்கும் குறைந்த செலவில் செங்கல் மற்றும் ஓடுகளை பெற்றுக்கொள்ள முடியும். நாளாந்தம் 5800 கொள்ளவுடன் 150 வேலை வாய்ப்புகளை ஏற்படுத்தும் வகையில் முதலாவது கட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. அமைச்சு தலையிட்டு இந்த வேலை திட்டத்தை வெற்றிகரமாக முன்னெடுத்து செல்வதற்கான தயார்படுத்தல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதை அறிய தருகின்றேன்.
සූදානම් සියලු කටයුතු සූදානම් කරලා තියෙනවා කියලා දැනුම් දීමට කැමතියි.
கம்மெத V4 இன்று அக்குரசவுக்கு சென்றது.
அக்குரச போரத்தொட்ட ஸ்ரீ மேதங்கர வித்தியாலயம். இங்கு 270 மாணவர்கள் கல்வி பயில்கின்றனர்.
இன்று பாடசாலையை அழகாக்கும் நாள் என்பதால் பாடசாலை ஆசிரியர்களும் மாணவர்களும் பெற்றோரும் மிகுந்த ஆர்வத்துடன் பாடசாலைக்கு வருகை தந்தனர். மாணவர்கள் கல்வி கற்கும் சூழலை அழகுபடுத்த கம்மத விஃபோஸ் குழுவினரும் இவர்களுடன் கைகோர்த்தனர். கம்மத விஃபோஸ் குழு நாடு முழுவதும் இவ்வாறான பல சேவைகளை முன்னெடுத்துள்ளது. விஃபோஸ் குழுவினர், பெற்றோர், ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரும் இணைந்து பாடசாலையில் சித்திரங்களையும் வரைந்தனர். இந்த திட்டத்தை முன்னெடுப்பதற்காக கம்மத விஃபோசுடன் கன்சாய் லங்கா தனியார் நிறுவனம் கைகோர்த்து செயற்படுகின்றது.
හිතන පතන හැටි කොහොම වුණත් දවස ගෙවෙන හැටි හරිම වෙනස්.
பொத்துவில் கோமாரி கிராமத்தில் இயங்கி வந்த வைத்தியசாலை கைவிடப்பட்ட நிலையில் அதனை மாற்று தேவைகளுக்கு பயன்படுத்துமாறு மக்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். பொத்துவில் கோமாரி கிராமத்தில் சுனாமிக்கு முன்னரான காலப்பகுதியில் நிர்மாணிக்கப்பட்ட இந்த வைத்தியசாலையில் 1280க்கும் மேற்பட்ட மக்கள் பயன்பெற்று வந்தனர். இதனையடுத்து குறித்த வைத்தியசாலை வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டமையால் இந்த கட்டடம் கைவிடப்பட்ட நிலையில் காணப்படுகின்றது. இந்த கட்டடம் தற்போது பாழடைந்த நிலையில் காடு மண்டியுள்ளது. இதனால் இந்த கட்டடத்துக்கு அருகில் வசிக்கும் மக்கள் அச்சத்தின் மத்தியில் வாழ்ந்து வருவதாக தெரிவிக்கின்றனர். பல்வேறு வசதிகளிலிருந்தும் பயன்பாடின்றி காணப்படும் இந்த கட்டடத்தை வேறு தேவைகளுக்கேனும் பயன்படுத்த முடியும் என்பதுவே மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இந்த கட்டிடத்தில் இயங்காமல் விட்டுட்டு காடு வளர்ந்து புல் வளர்ந்து கட்டிடங்கள் உடைஞ்சி பாம்புகள் குடியிருக்கிற இடமாக இருக்குது. இது மக்களுடைய பணத்தில் இயங்கின கட்டிடம். இப்போ மக்களுக்காக இப்போ நாங்கள் இழந்த எல்லாத்தையும் இழந்து ஒன்றுமே இல்லாமல் ஆஸ்பத்திரி இல்லை எங்களுக்கு. தூரத்தில் எங்கேயோ ஒரு இடத்துல ஆஸ்பத்திரி இருக்கு. புது புது கட்டிடங்கள் எல்லாம் கட்டுறாங்க.
இது இப்படி கிடக்கிறது எங்களுக்கும் கவலையாக தான் இருக்குது. என்னென்னு சொன்னால் இதை துப்பராக்கி கிளியராக்கி இதை ஒரு தேவைகளுக்கு பயன்படுத்தக்கூடியதாக செய்தால் நல்லது.
கொழும்பு விவேகானந்தா கல்லூரியின் சிரேஷ்ட மாணவர்களுக்கான வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி நேற்று நடைபெற்றது.
கொழும்பு விவேகானந்தா கல்லூரியின் சிரேஷ்ட மாணவர்களுக்கான வருடாந்த இல்ல விளையாட்டுப் போட்டி கொழும்பு சுகததாச விளையாட்டரங்கில் விமர்சையாக நடைபெற்றது. கல்லூரி அதிபர் மு. மூவேந்தன் தலைமையில் நடைபெற்ற இல்ல விளையாட்டுப் போட்டிக்கு கொழும்பு வலய கல்வி பணிப்பாளர் PR Devabandhu பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்திருந்தார். இல்ல விளையாட்டுப் போட்டியில் கல்லூரி சமூகத்தினர், பழைய மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் பங்கேற்றிருந்தனர். இதன்போது 736 புள்ளிகளை பெற்று நாவலர் அணி சாம்பியனானதுடன் ராமநாதன் இரண்டாம் இடத்தையும், விபுலானந்தர் அணி மூன்றாவது இடத்தையும், அருணாச்சலம் அணி நான்காம் இடத்தையும் பெற்றன.
ராமநாதன் ஹவுஸ். சொல்லும் சூடும் அருணாச்சல இல்லம் என்ற விளையாட்டு உதவி இந்த நிலை நினைவு பட்டயம் பரிசுகள்.
பணைய கைதிகளை விடுவிக்குமாறு அமெரிக்க ஜனாதிபதியினால் ஹமாஸுக்கு இறுதி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காசாவில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பணைய கைதிகளை விடுவிக்குமாறு ஹமாஸுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இறுதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். போரை நிறைவு செய்வதற்கு தேவையான அனைத்தையும் இஸ்ரேலுக்கு வழங்குவதாக டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதேவேளை காசாவில் உள்ள மக்களுக்கு அழகான எதிர்காலம் காத்திருப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். ஆனால் காசா தொடர்ந்தும் பணைய கைதிகளை தடுத்து வைத்திருந்தால் அந்த எதிர்காலத்துக்கு மாறான விடயங்களை இடம்பெறும் என அவர் தெரிவித்துள்ளார். 146வது நீல வர்ணங்களின் மோதல் என வர்ணிக்கப்படும் கொழும்பு ராயல் மற்றும் கல்கிசை சென்ட் தோமஸ் கல்லூரி அணிகளுக்கு இடையிலான மாபெரும் கிரிக்கெட் போட்டி இன்று ஆரம்பமானது. பாடசாலைகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடர்களில் உலகில் மிகவும் பழமை வாய்ந்த இரண்டாவது போட்டியாக நீல வர்ணங்களின் மோதல் அமைந்துள்ளது. 1879ஆம் ஆண்டு முதல் நீல வர்ணங்களின் மோதல் மாபெரும் கிரிக்கெட் தொடர் நடைபெறுகின்றது. கொழும்பு ராயல் கல்லூரி அணியை ரமிது பெரேரா வழிநடத்துவதுடன் கல்கிசை புனித தோமஸ் கல்லூரியின் தலைவராக கமிது டயஸ் செயற்படுகின்றார். கொழும்பு SSC மைதானத்தில் நடைபெறும் போட்டியில் நாணய சுழற்சியின் வெற்றி பெற்ற கல்கிசை புனித தோமஸ் கல்லூரியின் தலைவர் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்துள்ளார். கொழும்பு ராயல் கல்லூரி அணி சார்பில் ரெஹான் பீரிஸ் 53 ஓட்டங்களை பெற்றுள்ளார். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.